அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வேதிப்பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட பொது பெயரை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவருக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறோம். வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு 3 பாடப்புத்தகத்தில் இருக்கிற பாக்ஸை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஏன்னா இதுலேருந்து ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்டுடுறாங்க, அதுக்காக தான் சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து இந்த டாபிக் ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். முதல்ல நீர். நீர்னா வந்து H2Oன்னு சொல்லுவோமா, டைஹைட்ரஜன்மோனாக்சைடு. டைனா வந்து ரெண்டை குறிக்குது, சரிங்களா? ரெண்டு ஹைட்ரஜன். மோனாக்சைடுனா ஒன்றுன்றது தான் வந்து மோனோன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு H2O, அதாவது டை ஹைட்ரஜன் மோனாக்சைடுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். பகுதி பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஹெச்னா ஹைட்ரஜன், ஓனா வந்து ஆக்சிஜன், அது இருக்குங்களா, அதுதான் வந்து பகுதி பொருட்கள். இப்போ பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடிநீராக மற்றும் கரைப்பானாக பயன்படுகிறது. நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, அதுவும் இல்லாமல் கரைப்பானாக. இப்போ சுண்ணாம்பு இருக்குன்னு வச்சிங்களா, அதை கரைச்சிங்கன்னா சுண்ணாம்பு நீராக மாறிடுங்களா, அது கரைக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு குடிநீர் மற்றும் கரைப்பானாக பயன்படுகிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சாதாரண உப்பு. சாதாரண உப்புனா சோடியம்குளோரைடு. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சோறு குழம்புல தான் வந்து நம்ம உப்பு போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சோறு குழம்புன்றதை வச்சு சோடியம்குளோரைடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சோடியமுக்கு Na வரும், குளோரைட்னா Cl வரும். இதுதான் வந்து NaCl தான் வந்து சாதாரண உப்போட ஃபார்முலா, அதாவது வேதியியல் வாய்ப்பாடு. இதில் பகுதி பொருட்கள் என்னென்னவா இருக்குன்னா சோடியமும் குளோரினும் இருக்கும் சரிங்களா. Clனா குளோரின். இது எது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்வில் உணவில் முக்கிய பங்கு, அதாவது உணவில் நம்ம போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அதுவும் மீன் இறைச்சி போன்ற கெடாமல் இருக்க. இப்போது மீன் கறியெலாம் கெடாமல் இருக்க உப்பு கண்டம் போடுவாங்க. அப்படின்னா கருவாட்டில் உப்பு நிறைய சேர்ப்பாங்க இல்லைன்னா, உப்பு நிறைய போட்டிங்கன்னா அந்த பொருள்லாம் வந்து கெடாமல் இருக்குன்றது தான் வந்து அதுக்கான அர்த்தம். இதை நம்மளோட அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுறதை வச்சே இதை ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து சர்க்கரை. சர்க்கரைனா சுக்ரோஸ். சர்க்கரை சுக்ரோஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா ரோஸ்ன்னு இருக்கிற ரோஸ் மில்கில் சர்க்கரை போட்டு தருவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. சுக்ரோஸுக்கான வாய்ப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா C12H22O11னு வரும், O11னு வரும் இல்லைங்களா. இதில் என்னென்ன பகுதி பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இது 3 இருக்கும். இதோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இனிப்புகள், அதாவது சர்க்கரை வச்சு தான் வந்து நம்மளுக்கு ஸ்வீட் செய்வாங்க, மிட்டாய், சாக்லேட் செய்வாங்க, பழச்சாறு அதாவது ஜூஸ்லாம் செய்வாங்க இல்லைங்களா, இது எல்லாமே இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான், அதனால் இது பிரச்சனை இல்லை. அடுத்து ரொட்டி சோடா, சோடியம்பைகார்பனேட், சலவை சோடா, சோடியம்கார்பனேட், இது ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு எப்போவுமே கன்ஃபியூஸ் ஆகும். ரொட்டி சோடா வந்து சோடியம் பைகார்பனேட் வருமா சோடியம்கார்பனேட் வருமா அப்படின்றது நம்மளுக்கு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ரொட்டி சோடானா சோடியம்பைகார்பனேட், சலவை சோடானா சோடியம்கார்பனேட். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். ரொட்டி தான் வந்து நம்ம பையில் போட்டு எடுத்துகிட்டு வருவோம் சரிங்களா. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ரொட்டி தான் வந்து நம்ம பையில் போட்டு எடுத்துகிட்டு வரோம் ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு ரொட்டி சோடானா சோடியம் பைகார்பனேட்டும் சலவை சோடானா சோடியம் கார்பனேட்டும் ஈஸியாக இதிலிருந்து நம்ம பிரிச்சிடலாம். ரொட்டி சோடாக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா NaH2O CO3. இதில் என்ஏனா சோடியம், ஹெச்னா வந்து ஹைட்ரஜன், சினா வந்து கார்பன், ஓனா வந்து ஆக்சிஜன். இதெல்லாம் தான் வந்து அதில் பகுதி பொருட்களாக இருக்கும். இந்த ரொட்டி சோடாவோட பயன்கள் என்னன்னு பாருங்கள். ரொட்டி சோடா வந்து தீ அணைக்கும் சாதனங்களிலும், பேக்கிங் பவுடர் தயாரிப்பிலும், கேக் ரொட்டி தயாரிப்பிலும். ரொட்டி சோடானா ரொட்டினே கொஞ்சம், ரொட்டினா வந்து பிரெட்டு தான் வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம பாட்டி தாத்தாலாம் வந்து ரொட்டி வாங்கினான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பிரெட்டு தான் சொல்லுவாங்க. அந்த பிரெட்டு செய்கிறதுக்கு தீ, அதாவது நெருப்பு தேவை இல்லைங்களா, அதை வச்சு தீ அணைக்கும் சாதனங்கள் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கரிலாம் வந்து இந்த பிரெட்டு கிடைக்கும் இல்லைங்களா, அதை வச்சு பேக்கிங் பவுடர் தயாரிப்பில். அடுத்து பேக்கரியில் என்னென்ன கிடைக்கும், கேக்கு, ரொட்டி இதெல்லாம் தயாரிக்க பயன்படுத்துங்களா, அதெல்லாம் வந்து ரொட்டி சோடாவை வச்சு தயாரிக்கிறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சலவை சோடா. சலவை சோடானா சோடியம்கார்பனேட், நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ரொட்டி சோடாக்கும் சலவை சோடாக்கும் தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் வரும். இப்போ சலவை சோடானா சோடியம்கார்பனேட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோடியம், கார்பன், ஆக்சிஜன் இது மூணு இருக்கும். பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோப்பில் தூய்மையாக்கியாகவும் கடின நீரை மென்னீராக்கவும் பயன்படுகிறது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சலவை அப்படின்னு ஒரு தெரியும்,
சலவை சோடாங்கிறத சலவை சோப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
சோப்பில் தூய்மையாக்கவும் அந்த சோப்பை வந்து நம்ம தண்ணியில் போட்டோம்னா அது மென்னீராகிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு சலவை சோடாவோட பயன்களை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சலவைத்தூள் கால்சியம் ஆக்சி குளோரைடு. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சலவை தூள்னா என்னதுன்னா ப்ளீச்சிங் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து சலவை தூள். அதை வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா, வெள்ளையாக இருக்குன்னா க்ளோ, அதாவது லைட்லாம் வெள்ளையாக இருந்துச்சுன்னா க்ளோ ஆகுதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு குளோரைடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கால்சியம் ஆக்சி குளோரைடு. இதில் என்னென்ன இருக்குன்னா கால்சியம், ஆக்சிஜன், குளோரின் அது இருக்கும். இது வந்து இதோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சலவை தொழிலில் வெளுப்பானாகவும் இல்லைங்களா, வெளுப்பான்னா வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதனால் வெளுக்க வைக்கும், வெளுப்பானாகவும், கிருமி நாசினி, அதாவது நம்ம டேங்க்லலாம் வந்து இந்த ப்ளீச்சிங் பவுடர் தான் போட்டு கழுவுவோம், அது வந்து கிருமி இருக்கிறதுக்கு போகிறதுக்கு அது. அடுத்து குடிநீரை சுத்திகரிப்பிலும், அதாவது டேங்க்லலாம் வந்து நீர் வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கும் இது பயன்படுத்துனீங்களா, இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு. இதே வந்து நீற்றிய சுண்ணாம்புனா கால்சியம் ஹைட்ராக்சைடு. நீற்றியனா நீர் வந்தாலே சரிங்களா, நீர் வந்தாவே ஹைட்ரோன்னு ஒன்று வரும் சரிங்களா. இதை வச்சு இது ரெண்டுத்தையும் நம்ம தனித்தனி படுத்திக்கலாம், அதாவது ஈஸியாக செப்பரேட் பண்ணி குழப்பம் இல்லாமல் படிச்சுக்கலாம். சுட்ட சுண்ணாம்புனா கால்சியம் மற்றும் ஆக்சிஜன் இருக்கும். இதே வந்து நீற்றியம் சுண்ணாம்புனா கால்சியம் ஆக்சிஜன் இருக்கும், கூடவே ஹைட்ரஜன் இருக்கும். அதாவது நீர்னா தண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுங்க. சுட்ட சுண்ணாம்பு எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா சிமெண்ட்டு மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுகிறது. இதே வந்து நீற்றிய சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா சுவர்களில் வெள்ளை அடிப்ப பயன்படுது, அதாவது சுண்ணாம்பு அடிப்பு இல்லைங்களா போட்டுல, அதுதான் வந்து இது சொல்கிறாங்க. அடுத்து சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல்னா கால்சியம் கார்பனேட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுண்ணாம்புனா வந்து இப்போது இது 4 இருக்கு இல்லைங்களா, இதில் தான் வந்து கால்சியம் வருது. சலவை தூள்னா கால்சியம் ஆக்சிக்ளோரைடு, சுட்ட சுண்ணாம்பு நீற்றிய சுண்ணாம்புனா கால்சியம் ஆக்சைடு, கால்சியம் ஹைட்ராக்சைடு. இதே வந்து சுண்ணாம்பு கல்னா கால்சியம் கார்பனேட். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கார்பனேட்டில் கல் எடுத்து போட்டாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சுண்ணாம்புன்னு வந்தாவே வந்து கால்சியம் வருது பாருங்கள். சுண்ணாம்புன்னு வந்தால் கால்சியம் வரும். சுட்டதுன்னா ஆக்சைடு, நீற்றியதுன்னா ஹைட்ராக்சைடு, கல்லுனா கார்பனேட், கல் கார்பனேட். இதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கால்சியம், கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இருக்கும். இதோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படும். சுண்ணக்கட்டினா வேறு ஒன்றும் இல்லை, இந்த சாக் பீஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படுது. சேர்மங்களும் அதோட பொது பெயரும் பார்க்கலாம். சேர்மம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமிர சல்பேட். இதோட பொது பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயில் துத்தம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தாமிரம்னா வந்து அதோட இன்னொரு பேர் வந்து காப்பர், சரிங்களா? காப்பர்னாலும் தாமிரனாலும் ஒன்று தான். இதை காப்பர்னு வச்சுக்கோங்க. காப்பர்னால் வந்து மயில். இது எப்படி மயில் கூட சிங்க் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காப்பவர்னா கடவுள் சொல்லுவோம் இல்லைங்களா, கடவுள்னா முருகர்னு வச்சுங்க. முருகர் கூட வந்து மயில் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகருக்கு வாகனம், சரிங்களா, அது வந்து மயில். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. இப்போ மயில்னாவே டேரெக்டாக யார் கூட இருப்பாங்க? முருகர் இருக்குங்களா. முருகர் வந்து நம்மளுக்கு வந்து காப்பவர், சரிங்களா. அப்படி இல்லைனா வரம் எதனா கேட்குறோன்னா அவங்கக்கிட்ட கடவுள்கிட்ட கேட்குறீங்களா தான்ட்டு, அதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு தாமிர சல்பேட்னா மயில் துத்தம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரும்பு சல்பேட்னா பச்சை துத்தம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு சின்ன வயசுலலாம் வந்து யாருன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸை திட்டினாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இரும்பில் வச்சுருவோம் இல்லைங்களா, அவங்களுக்கே ரிப்பீட் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா. இதை வச்சு பச்சை துத்தம்னா இரும்பு சல்பேட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இரும்புனா ஃபெர்ரஸ்னு சொல்லுவாங்க, அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பொட்டாசியம் நைட்ரேட், இது வந்து சால்ட் பீட்டர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ இங்கே ரெண்டு இருக்கும் மொத்தம் பொட்டாசியமுக்கு, பொட்டாசியம் குளோரைடு ஒன்று, பொட்டாசியம் நைட்ரேட் ஒன்று. இதில் நைட்ரேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நைட்டு, சரிங்களா. நைட்டு ஞாபகம் வச்சுங்க. நைட்டு வந்து சாப்பிடும்போது சால்ட்டு போட்டுட்டு சாப்பிடுவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா. சால்ட் பீட்டர், அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொட்டாசியம் குளோரைட்னா இங்கே பொட்டாசியமுக்கு பொட்டாசியம் வருது. இங்கே முரியேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, முரியேட் ஆஃப், அதாவது குளோரைடுனா க்ளோ ஆகுதுன்னா, குளோரைடுனா க்ளோ ஆகுதுன்னு ஞாபகம் வச்சு. க்ளோ ஆகுறது எது? லைட்டு. அதை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு முரியேட் ஆஃப் பொட்டாஷ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு பொட்டாசியம் நைட்ரேட்டும் பொட்டாசியம் குளோரைட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கந்தக அமிலம், விட்ரியால் எண்ணெய். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கந்தக அமிலம்ன்றது கண்ட எண்ணெய் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கண்ட எண்ணெயில் சுட்டால் என்னை விட்டுருங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. கண்ட எண்ணெயில் சுட்டால் நம்மளுக்கு வந்து ஒத்துக்காது உடம்புக்கு. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுங்க. கண்ட எண்ணெயில் சுட்டால் என்னை விட்டுருங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா, அதை வச்சு கந்தக அமிலம்னா விட்ரியால் எண்ணெய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கால்சியம் சல்ஃபேட்னா ஜிப்சம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கால் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, கால், அந்த கால் ரெண்டு காலுக்கு தானே ஃபேண்ட்டு போடுவோம். அந்த ஃபேண்ட்டில் தான் வந்து ஜிப்பு இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கால்சியம் சல்ஃபேட்னா ஜிப்சம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் அப்படின்னா பாரிஸ் சாந்து. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஹைட்ரேட்னா தண்ணின்னு அர்த்தம். சரிங்களா? தண்ணின்னு அர்த்தம் ஹைட்ரேட்னா, அதாவது ஹைட்ரோ பிளான்ட்டு அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஹைட்ரேட்னு வந்தாவே கரைக்கப்பட்டது, அதாவது தண்ணி வடிவில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த சாந்து இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தண்ணியை குறிக்கும். சாந்து, நீர்த்த சுண்ணாம்பு இந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஹைட்ரேட்டுன்ற வார்த்தை வந்தாவே இதெல்லாம் வரும். இதை வச்சு இதை ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ கால்சியமில் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான், கால்சியம் சல்ஃபேட் ஒன்று, கால்சியம் சல்ஃபேட் ஹெமி ஹைட்ரேட். அந்த இதில் வந்து கால்சியம் சல்ஃபேட்டுன்னு மட்டும் வந்தால் ஜிப்சம், கால்சியம் சல்ஃபேட் ஹெமி ஹைட்ரேட்னா பாரிசு சாந்துன்னு வரும். இதை தெளிவாக பார்த்துக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இருக்கிற நீரேற்றிய உப்புக்கள் அந்த டாப்பிக்கை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இதுக்கான பொது பெயர், ஐயூபேக் பெயர் மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாடை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வழி சொல்கிறேன். இதில் எல்லாத்துக்குமே காமனாக பார்த்தீங்கன்னா SO4 SO4 SO4ன்றது வந்து எல்லாத்துக்குமே காமனாக வந்துடும். H2Oவும் எல்லாத்துக்குமே காமனாக வந்துடும். இங்கே இருக்கிற ரெண்டுத்துக்கு மட்டும் மாறும், மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து 7 தான் வரும். ஒன்று ஜிப்சமுக்கு 2 வரும், இன்னொன்று மயிலுக்கு 5 வரும். இது எப்படின்றத சொல்கிறேன். முதல்ல நீல விட்ரியால்னா மயில் துத்தம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மயிலோட கழுத்து வந்து நீல கலரில் இருக்குமா, அதை வச்சு நீல விட்ரியால்னா மயில் துத்தம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். மயில் வந்து முருகருக்கு வாகனமாக இருக்குங்களா, முருகர் வந்து நம்மளை காப்பவர். சரிங்களா? காப்பவர்ன்றதை வச்சு காப்பார் அப்படின்றத வச்சுக்கிட்டு காப்பர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் எல்லாத்துக்குமே வந்து sulphate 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 எல்லாத்துக்குமே வந்து சேம் தான். சரிங்களா? அதை விட்டுருங்க. அடுத்து பென்ட்ரா ஹைட்ரேட். ஹைட்ரேட்டுன்றது என்னென்னா இந்த H2O வருது இல்லைங்களா, தண்ணினாவே ஹைட்ரோ அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, அது வந்து ஹைட்ரேட். இந்த பென்டா அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கன்னா, இப்போ மயில் வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம் உடைய உயிரினம் தானே, எதனா ஒன்று பண்ணால் பயந்து போய்டு இல்லைங்களா, அதை வச்சு அஞ்சும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அஞ்சும், அஞ்சுனா பென்டா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த அஞ்சுனா பென்டா அப்படின்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கான ஷார்ட்கட்டை வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அஞ்சுனா வந்து பென்டா அப்படி இல்லைன்னா கூட பெண் மயில் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி வேணால் ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு நீங்கள் நீல விட்ரியால்னா காப்பர் சல்ஃபேட் பென்டா ஹைட்ரேட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். காப்பர்னா Cu, சல்ஃபேட்னா SO4, H2O வந்து ஹைட்ரேட்டுக்கு, பென்டானா 5. சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எப்சம் உப்பு, இதுக்கு வந்து ஹைட்ரேட்டு காமனாக வரும், சல்ஃபேட்டு காமனாக வரும், அதை விட்டுருங்க. அடுத்து மெக்னீசியமும் ஹெப்டாவும் எப்படின்னு பார்க்கலாம். எப்சம் எப்டா இதை விட்டுருங்க. சரிங்களா? இது எப்சம்னா மெக்னீசியம், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ மெக்னிஃபிகண்ட்டாக ஒரு விஷயம், அதாவது ரொம்ப சிறப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா நம்ம ஆச்சரியத்தில் அப்பா இப்படி ஒரு விஷயத்தை இப்படி செஞ்சிட்டானே அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு எப்சம் உப்பு வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்சம்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்படிப்பட்ட சமயம் மேக்ஸில் இருக்கும் அப்படின்றத மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு எப்சம் உப்புனா மெக்னீசியம் சல்ஃபேட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து மெக்னீசியம்னா எம்ஜி, சல்ஃபேட்னா SO4. நம்ம 5யும் 2 மட்டும்தான் வந்து மாறும்னு சொன்னோம், மிச்சம் எல்லாத்துக்கும் 7 வரும். 7னா எப்டா, சரிங்களா? எப்டாஹைட்ரேட் 7 வர்றது எல்லாத்துக்குமே வந்து எப்டாஹைட்ரேட்னு வந்துடும். இந்த மயிலுக்கும் ஜிப்சமுக்கு மட்டும்தான் வந்து மாறும். அது வந்து மயிலுக்கு வந்து 5ம் ஜிப்சமுக்கு 2 வரும், அதை மட்டும் சொல்கிறேன். இப்போது சல்ஃபேட்டுக்கு SO4 வந்துடும், ஹைட்ரேட்டுக்கு H2 வந்துடும், 700 வந்து ஹெப்டா. இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஜிப்சம். ஜிப்சம்னா வந்து கால்சியம் சல்ஃபேட் டை ஹைட்ரேட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜிப்புனா வந்து காலுக்கு ஃபேண்ட்டு போடுறோம் இல்லைங்களா, அதில் தான் வந்து ஜிப் இருக்கும், அதை வச்சு கால்சியம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து ரெண்டுன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜிப்பு வந்து இந்த ரெண்டு பக்கத்தில் வந்து ஜிப்புக்கு வந்து ரெண்டு பகுதி இருக்கும், அது ரெண்டுத்தையும் சேர்க்கறது தான் வந்து ஜிப்பு. அதனால் ரெண்டுன்றது ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு H2Oக்கு 2 வரும்னு சொன்னாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். கால்சியம்னா Ca, சல்ஃபேட்னா SO4, ஹைட்ரேட்னா H2O, சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பச்சை விட்ரியால்னா இரும்பு சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பச்சை நம்மளுக்கு சின்ன வயசுலாம் வந்து நம்ம ஃப்ரெண்டு எதனா பச்சை பச்சையாக திட்டினாங்கன்னா நம்ம இரும்புல வச்சுட்டு உனக்கு ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு பச்சை விட்ரியால்னா இரும்பு சல்ஃபேட்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம மிச்சம் எல்லாத்துக்கும் 7 வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதாவது ஜிப்சமுக்கும் மயில் துத்தத்துக்கும் தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் 7 வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதனால் 7 வரும். ஹைட்ரேட்டுன்றதுனால H2O வரும். இரும்புக்கு Fe, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வெள்ளை விட்ரியால்னா சிங்க் சல்ஃபேட் ஹெப்டா ஹைட்ரேட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிங்குங்கெலாம் வந்து தலையில் தலப்பா கட்டிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து வெள்ளை கலர் தலப்பா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அது அப்படி இல்லைன்னா சிங்குங்கெலாம் வந்து நிறைய வெள்ளை கலர் இந்த பைஜாமா மாதிரி போடுவாங்க இல்லைங்களா, அதை கூட ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஜிங்க் சல்ஃபேட் ஹெப்டா ஹைட்ரேட்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிங்க்னா ZN, சல்ஃபேட்னா SO4, ஹெப்டானா 7, H2Oனா ஹைட்ரேட், சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான வீடியோக்களுக்கு நம்ம கனவு காண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோ சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.